அனைவருக்கும் வணக்கம். aadi amavasai நாட்களில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே அவரவர் ராசிக்கு ஏற்ற பலன்கள் இருக்கு. aadi amavasai முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறப்பான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாட்களில் செய்யப்படும் பித்ரு பூஜை முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இந்த நாட்களில் சூரியனும் சந்திரனும் இணையும் நேரம் என்பதால் சந்திரனின் சக்தி அதிகரிக்கும். எனவே இந்த நாட்களில் செய்யப்படும் வழிபாடு மிகுந்த பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த aadi amavasai நாட்களில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு திட்டமிடுவது ஒன்று, செயல்படுத்துவது இன்னொன்று என்றாலுமே வெற்றி கனியை பறிக்க திறன் பெற்ற உங்களுக்கு இந்த காலகட்டம் சுக்கிரன் இரண்டில் அமர்ந்து தன வரவை மேம்படுத்துவார். தொழில்துறை வியாபாரம் புதிய மாற்றங்களை நோக்கி தங்களுடைய முயற்சிகளை அமைத்துக் கொள்ளலாம். அரசு உத்தியோகத்தில் பணியிடத்தில் மறைமுக எதிர்ப்பை தாண்டி நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் இது லாபகரமான ஒரு வாரம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சுக்கிரனால் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். தொழில்துறையில் வியாபாரிகள் புதிய வாய்ப்புகளை பெற்று தொழில் விருத்தி செய்வாங்க. தனியார் துறை உத்தியோகர்கள் புதிய பணியிட மாற்றம் பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் இது மகிழ்ச்சிகரமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் மாதாந்திர தேர்வை கூட கவனமாக எழுத வேண்டும். அடிவயிற்று பகுதிகளில் உங்களுக்கு வலி ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். திருக்கோவிலுக்கு அன்னதானம் செய்ய வேண்டிய பொருட்களை தானம் அளிப்பதால் நன்மைகள் தேடி வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சாதுரியமாக செயல்படக்கூடியதாகும். தனஸ்தானத்தில் உள்ள ராசி அதிபதியால் இந்த வாரம் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. தொழில்துறை வியாபாரிகள் புதிய முதலீடு செய்து லாபம் பெறலாம். தனியார் துறை உத்தியோகர்கள் ஊதிய உயர்வு பெறுவாங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையிலும் இது சாதகமான ஒரு காலகட்டம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் கடந்த கால நல்ல விஷயங்களின் பலனை பெறுவாங்க. காய்ச்சல், வயிறு கோளாறு ஆகியவை ஏற்பட்டு சிகிச்சையால் குணமடையும். ஆதரவற்ற முதியோர்களுக்கு வஸ்திர தானம், காலணி தானம் செய்வது உங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு பிறர் செய்த உதவியை என்றுமே மறக்காமல் அவர்களுக்கு திருப்பி செய்ய வேண்டும் என்ற எண்ணமுள்ள உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாபஸ்தான சுக்கிரன் பல மகிழ்ச்சியான விஷயங்களை நடத்தி வைப்பார். தொழில்துறை வியாபாரிகள் சற்று சிரமப்பட்டால் தங்களுக்கான புதிய பாதைகளை உருவாக்க முடியும். அரசாங்க உத்தியோகர்கள் மனதில் எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை விரைவில் கைவந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையிலும் காலதாமதமான ஆனாலுமே திட்டமிட்டு ஆதாயம் உங்களுக்கு வந்து சேரும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் இப்பொழுது திட்டமிட்டு படித்தால் இறுதித் தேர்வில் சிறப்பான தேர்ச்சி பெறலாம். மன உளைச்சல் காரணமாக உங்களுக்கு தலைவலி, இரத்த அழுத்தம் ஏற்பட்டு வைத்தியத்தால் விலகும். ஆதரவற்றோர் இல்லத்துக்கு இயன்றவரை ஏதேனும் உதவிகள் செய்தால் உங்களுக்கு நன்மைகள் தேடி வரும். சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு துன்பங்கள் உங்களுடைய மனதை வருத்தினாலும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் லாபஸ்தான குரு சூரியன் காரணமாக புதிய நற்செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழில்துறை வியாபாரம் வழக்கமான பணிகளில் மட்டுமே ஈடுபட்டு வர வேண்டும். தனியார் உத்தியோகர்கள் வேறு வேலைக்கு மாற முயற்சி செய்யும் எண்ணத்தை சிறிது காலம் தள்ளி வைக்க வேண்டும். ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையிலும் போட்டிகள் இருந்தாலுமே ஆதாயம் உண்டு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் புதிய விஷயங்களை கற்று அதன் மூலம் பாடங்களில் நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறலாம். வயிறு வலி, தை தலைவலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் விலகும். ஏழை பெண்களின் திருமணத்திற்காக பொருளுதவி செய்தால் நன்மைகள் நாடி வரலாம். கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு துன்பங்களை அனுபவித்தாலுமே மனதில் உள்ள தன்னம்பிக்கையை கைவிடாத உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனால் பல புதிய உற்சாகம் ஏற்படும். தொழில்துறை வியாபாரிகள் புதிய தொழில் முயற்சிகளில் மேற்கொண்டு முன்னேற்றம் அடையலாம். தனியார் துறை உத்தியோகர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பெற்று மகிழ்ச்சி அடைவாங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மகிழ்ச்சிகரமான ஒரு காலமாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தனி திறன்களை வெளிப்படுத்தி பாராட்டு பெறுவாங்க. மனக்குழப்பம் காரணமாக தலைவலி, உடல் நலக்கம் ஏற்பட்டு வைத்தியத்தால் குணமடையும். துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு செவ்வாய் ஆகியவற்றின் பலன் காரணமாக நீங்கள் திட்டமிட்டு வெற்றியே பெறுவீங்க. தொழில்துறையில் வியாபாரிகளுக்கு புதிய சிக்கல்களை சந்திக்க வெற்றிகரமாக சமாளிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அரசாங்க உத்தியோகர்களுக்கு பணியிட இறுக்கம் அகன்று சமூக போக்கு ஏற்படலாம். ரியல் எஸ்டேட் துறையிலும் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலம் இது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கல்வியில் மற்ற வேறுபாடுகள்லையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மருத்துவ சிகிச்சை பெறுபவர்களுக்கு மருந்துகளை வேலை வேலைக்கு கவனமாக உட்கொள்ள வேண்டும். குடும்ப பெரியவர்கள் குருமார்களின் ஆசீர்வாதம் பெற்றால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மை ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு பெற்ற அனுபவங்களை மிகப்பெரிய மனதிற்குள் புதைத்து வைத்து அதை வெற்றி பெற உத்வேகம் பயன்படுத்தும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏழுல சுக்கிரன் எதிர்பாராத நன்மைகள் உண்டு. தொழில் துறையில் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த செலவு ஏற்பட்டாலும் லாபம் உங்களுக்கு குறையாது. அரசாங்க உத்தியோகர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை பெற்று மகிழ்ச்சி அடைவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் ஷேர் மார்க்கெட் துறையிலும் இது திட்டமிட்ட வெற்றிகளை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வியிலும் அது தவிர எக்ஸ்ட்ரா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய உங்கள் திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு, சளி தொல்லை ஏற்பட்டு சிகிச்சையால் விலகும். உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு இயன்ற அளவு அன்னதானம், பொருள்தானம் செய்தால் நன்மைகள் ஏற்படலாம். தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு நடை உடை பாவனையில மிக நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மூன்றாம் இடம் ராகு, ஏழாம் இடம் குரு ஆகியோரால் எதிர்பாராத பொருளாதார வரவு உண்டு. தொழில்துறையில வியாபாரிகளுக்கு வரவேண்டிய பண வரவு உங்களுக்கு தடை தாமதங்களுக்கு பிறகு வந்து சேரும். அரசாங்க உத்தியோகர்கள் பணியிடத்துல பணி சம்பந்தமான விஷயங்களை மட்டுமே பேச வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையிலும் ஷேர் மார்க்கெட் துறையிலும் புதிய நபர்களால் ஆதாயம் உண்டு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வி தடைகளை சந்தித்தாலும் இதர திறன்களை சிறப்பாக வெளிப்படுத்துவாங்க. மருத்துவ சிகிச்சை பெறுபவர்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஊனமுற்றோருக்கு இயன்ற உதவிகளை செய்வதன் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். மகர ராசியில பிறந்தவர்களுக்கு தனிப்பட்ட முறையில செயல்படும் மகர ராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தான குரு உங்களுக்கு சப்தஸ்தானத்துல இருக்கக்கூடிய புதன் ஆகியோரால் சமுதாயத்துல மதிப்பு மரியாதை உண்டு. தொழில்துறையில வியாபாரிகளுக்கு திட்டங்களை தீட்டி லாபம் அடைவாங்க. தனியார் உத்தியோகர்கள் பணியிடத்துல புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். ரியல் எஸ்டேட் துறையில வரவேண்டிய தொகை காலதாமதமாக உங்களுக்கு வந்து சேரும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் எதிர்கால படிப்பு குறித்து வழிகாட்டுதல் பெறுவாங்க. நுரையீரல் பாதிப்பு, இருமல் ஆகியவை ஏற்பட்டு சிகிச்சையால் நீங்கும். கருப்பு நிற பசுமாட்டுக்கு முடிந்த பொருட்களை கொடுப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு மாற்றத்தை உங்களால் எதிர்பார்க்க முடியும். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு காரிய தடை என்ற இலக்கை குறிவைத்து ஒற்றை சிந்தனையாக நீங்கள் செயல்பட்டு உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே லாபஸ்தான சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காரு. தொழில்துறையில் உங்களுக்கு வியாபாரிகள் சிக்கல்களை சந்தித்தாலுமே அதனால் நன்மை ஏற்படும். தனியார் உத்தியோகர்கள் பணியில் வழக்கத்தை விட கவனமாக இருக்க வேண்டும். ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையிலும் புது தொடர்புகளால் ஆதாயம் ஏற்படலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் பொறுப்புடன் அனைவரின் பாராட்டையும் காரியங்களையும் ஈடுபடுவாங்க. வெளியிடங்களில் நேரம் தவறி உண்பதால் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு சீராகும். உடன் பிறந்தோர் சகோதர சகோதரிகளுக்கு பரிசளித்து மகிழ செய்வதால் நன்மை உண்டு. மீன ராசியில பிறந்தவர்களுக்கு மனதில் எழக்கூடிய எண்ணங்களை வெளிப்படையாக தெரிவிப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் ஐந்தில் உள்ள புதன் எந்த சிக்கல்களையும் நல்ல முறையில் தீர்க்கும் சிந்தனை தருவார். தொழில்துறையில் வியாபாரிகள் நீண்ட நாட்களாக மனதில் நினைத்த திட்டங்களை செயல்படுத்தலாம். அரசு உத்தியோகர்கள் கூடுதல் பணி சுமை மூலம் மன உளைச்சல் அடைவாங்க.
ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையிலும் பல முறை ஆலோசனை செய்த பிறகு புதிய திட்டங்களை நீங்கள் முதலீடு செய்யலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மன அழுத்தம், ஜீரண கோளாறு போன்றவை ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.